Hello friends, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இன்றைக்கி இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகள் பத்து மாவட்டத்தில் நாளை விடுமுறை, தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இப்போ சற்று முன்பு வெளியான தகவல், எந்தெந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, ஸோ எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டு. ஸோ அதன் அடிப்படையில் இரண்டு மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு நாளை விடுமுறை. தமிழகத்தில் இரண்டு மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. முதலில் கடலூர் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி புதுச்சேரி பொறுத்த வரைக்கும் மழை நிவாரண முகாம்களாக நிறைய பள்ளிகள் வந்து இருக்குது. அந்த பள்ளிகள் கல்லூரிகளுக்கு மட்டும் நாளை விடுமுறை. ஸோ புதுச்சேரியில் ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு மட்டும் நாளை விடுமுறை. ஸோ இன்னும் எந்தெந்த மாவட்டத்தில் விடுமுறை அறிவிப்பு வெளியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துட்ருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் நாளைக்கு கடலூர், விழுப்புரம் வந்து பார்த்தீங்கன்னா ரெயின் ஹாலிடே தான். ஸோ அடுத்தடுத்து எந்தெந்த மாவட்டத்தில் விடுமுறை எடுத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஸோ லிஸ்ட்டில் என்னென்ன டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பத்து மாவட்டத்தில் இன்று கனமழை பெய்யும். கரூர், திருச்சி, பெரம்பலூர், மதுரை, அதே மாதிரி வந்து விருதுநகர், நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மாவட்டத்தில் இப்போ கனமழை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அடுத்த லிஸ்ட்டில் கடலூர், பெரம்பலூர், அரியலூர், சிவகங்கை, நாமக்கல், கரூர் மற்றும் புதுச்சேரியில் இரவு ஏழு மணி வரை மழை வந்து இருக்குது. அதை தவிர்த்து சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கோவை, திருப்பூர், ஈரோடு ஆகிய பதிமூணு மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மழை இருக்குது. இப்போ அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெயின் ஹாலிடே வந்து கொடுத்துட்டாங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து பல்வேறு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு ரெயின் ஹாலிடே ரிலேட்டடான அப்டேட்டை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் கொடுப்பாங்க. ஸோ அப்படி அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ரெயின் ஹாலிடே ரிலேட்டட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ உடனுக்குடன் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத நம்முடைய வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, டெலிகிராம் குரூப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கான ரெயின் ஹாலிடே ரிலேட்டடான அப்டேட் எல்லாம் தொடர்ந்து அப்டேட் கொடுத்துட்டே இருப்பேன். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல். Thank you.